நன்றி திரு அர்ஜுனமூர்த்தி. இங்க ராமரை விட தன்னை பெரிதாக நான் வரேன் சார், உங்களுக்கு தான், உங்களுக்கு நேரம் வரேன். அவருக்கு கருத்து பதில் வாங்கிட்டு நான் உங்களுக்கு தான் வரேன். ராமரை விட தன்னை பெரிதாக கருத வேண்டிய அளவுக்கு காங்கிரஸ் இருக்கிறது அப்படிங்கிற விமர்சனத்தை பிரதமர் வைக்கிறார். அதுக்கான தேவை என்ன எழுந்தது? சுருக்கமா உங்களுடைய நிறைவு கருத்தை கேட்டு வரணும்.
கண்டிப்பாங்க. ஏன்னா ஒரு கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக இருந்த ஒரு பெரிய பிரச்சனையை காங்கிரஸ் வந்து அதை தீர்த்து அது ஒரு இப்போது காங்கிரஸுக்கு வந்து இந்த அளவுக்கு இஸ்லாமியத்து மேலே இருக்கிற உணர்வு ஏன் ஹிந்து மேலே இல்லை?
ம் ம் ம்
பெரும்பகுதியான மக்கள் ஹிந்து மக்களாக இருக்கிற போது இந்த ராமர் கோயிலுங்கிறது ஒரு உரிமை சம்மந்தப்பட்டது, உணர்வு சம்மந்தப்பட்டது. அதை ஏன் காங்கிரஸ் அதை எடுத்து எந்த முயற்சியுமே பண்ணலை? அது கூட இல்லை. எவ்வளோ கீழ்த்தரமாக அவ்வளோ பெரிய நிகழ்வு இந்தியாவில் நடக்குது, பெரிய போராடி பெற்ற வரமாக ராமர் கோயில் நடக்கும்போது அதுக்கு ஒரு ரெப்ரசன்டேஷன் கூட இல்லையே அவங்கள்ட்டேருந்து. அப்போ அதில் அவங்க துவேஷம், இங்கே எப்படி வந்து தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லாத ஒரு துவேஷம் இருக்கோ அந்த துவேஷ உணர்வு எதுக்காண்டி இவங்க வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா, இந்த ஓட்டு மையப்படுத்தி இந்த ஓட்டு இவங்கள்ட்ட இருக்கணுங்கிற ஒரு ஆர்வம் தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையை கொண்டே சேர்த்துருக்கு இந்த இந்தியாவை.
சரி ம் சரி, நன்றி. சரி, நன்றி கனகராஜ்.
இதை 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 வந்து டிஸ்இன்டகிரேட் பண்ணியே ஆகணும்.
உங்களுடைய நிறைவு கருத்து சுருக்கமா. ஆ, உங்களுக்கு தான் வாய்ப்பு, உங்களுக்கு தான், உங்களுக்கு தான் வாய்ப்பு.
ரெண்டாவது இது வரவே இல்லை. ஒன்று சாதனையை சொல்லிட்டோம்னாங்க.
ம் ம்
இந்த ராமர் கோயில் ஆர்டிகிள் த்ரீ செவன்டி செவன் தவிர மக்களுடைய வாழ்வாதார கோரிக்கை ரெண்டு கோடிக்கு வேலை கொடுத்தீங்களா வருஷத்துக்கு?
ம் ம் ம்
விவசாயிகளுக்கு ஒன்றரை மடங்கு விலை கொடுத்தீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்குள்ள விவசாயிகளுடைய வருமானத்தை ரெட்டிப்பாக்கிட்டீங்களா? அறுபது வயசுக்கு மேலே இருந்த வியாபாரிகளுக்கும் விவசாயிகளுக்கும் பென்ஷன் தருவேன்னு சொன்னீங்களா, தந்தீங்களா?
ரெண்டு மடங்கு ஆகும். ம்
இது எதுவும் பண்ணலை. அதனால அது இல்லை. சார் சொன்னார் எல்லாத்துலேயும் ப்ரொபோஷனலாக ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருக்கணும். சார், சுதந்திரத்திற்கு பிந்தி ஆளும் கட்சியில் ஒரு எம்பி கூட இஸ்லாமியர் இல்லாதது இந்த முறை தான். இல்லைன்னா அவர் சொல்லட்டும், நான் தப்பா இருந்தா சொல்லட்டும். ஒரு எம்பி கூட இஸ்லாமியர் இல்லை. இது இதுக்கு பேர் வெறுப்பு இல்லாம என்னது? அவர் சொல்லட்டும், அவர் ப்ரொபோஷனலா ரெப்ரசன்டேஷன் இருக்குன்றாரு, அதை சொல்லட்டும். அடுத்து வந்து இதுக்கெல்லாம் மாற்று ஸ்கீம் இருக்குன்னு சொன்னார். சார், ப்ரீ மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் ஒன்னாம் கிளாஸ் பிள்ளை கூட நூறு ரூபாயின்னு இருந்தது. அது சச்சார் கமிட்டி பரிந்துரையின் அடிப்படையில் யூபிஏ ஒன்ல லெப்டும் இருந்தபோது இடதுசாரிகளும் இருந்தபோது உருவாக்கப்பட்டது.
சரி,
இன்னைக்கு அதுக்கு மாற்ற ஒரு ஸ்கீம் சொல்லுங்க சார். அஞ்சாம் கிளாஸ் வர ஸ்காலர்ஷிப் இருக்குங்கிற ஏதாவது ஒன்றை எடுத்து காமிங்க சார். இல்ல சார், நீங்க தப்பா சொல்றீங்க. உண்மையிலே அது ஸ்பெசிபிக்கா இந்த பகுதிக்கு இருக்கணுங்கிறதுக்காக சொன்னது.
ஓகே.
அப்புறம் வந்து நாங்க கொண்டு வரோமா சார்? போன வருஷம் மே மூணாம் தேதியிலிருந்து இன்னும் ஒரு பத்து நாள் வந்துருச்சுன்னா வந்துடும்.
ம் ம்
மணிப்பூர் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஒரு மாநிலத்தினுடைய தலைநகரத்தில் குக்கி இனத்தை சேர்ந்த ஒருத்தர் கூட இல்லை. அஞ்சு குடும்பங்கள் கடைசியா இருந்தது, நாங்க அனுப்பி வச்சிட்டோம்னு சொல்றாங்க. இருநூறு கிராமங்கள் அழிஞ்சிருக்கு, ஐயாயிரம் வீடுகள் இல்லை, முன்னூத்தி எண்பத்தி ஏழு வழிபாட்டு தலங்கள் இல்லை, எழுபதாயிரம் பேர் என்னுடைய நாட்டில் சொந்த நாட்டில் அகதிகளா இருக்கான். பக்கத்து மாநிலத்தில் பத்தாயிரம் பேர் இருக்கான். ஸ்கூலுக்கு போக முடியல, மருத்துவமனைக்கு போக முடியல, சொந்த வீட்டுக்கு போக முடியல. போகணும்னு விரும்புறவனுக்கு எது இல்லை, வீடு இல்லை சார்.
சரி,
நீங்க சொல்றீங்க நாங்க சொல்றதுனால இப்படி ஆயிரும்னு சொல்றீங்க.
ஓகே, நிறைவு செய்யலாம்.
எப்படி சொல்றீங்க?
ம்
மணிப்பூர் ஒண்ணு போதும் சார், நீங்க இல்லாமல் இந்த நாட்டை விட்டு துரத்தப்பட வேண்டும் என்பதற்கு.
ஓகே, நன்றி திரு கனகராஜ். இன்றைய